வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றமிழ் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வணக்கம் மகர ராசி அன்பர்களே, நாம் இந்த வீடியோவில் உங்களுடைய வாழ்வின் குணம், நலம், நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் விழிப்புணர்வாக இருப்பதற்காக சொல்லப்படுகிற வீடியோ. வாழ்வினுடைய பல்வேறுபட்ட துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் வருகிற பொழுது அதிலிருந்து நீங்கள் வெற்றி பெறுவதற்குரிய வழிமுறைகளையும் இங்கே நான் பல குருமார்களிடத்தில் கற்றுக்கொண்ட விஷயங்களை குறிப்பெடுத்து உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். வேறொன்றும் செய்யாய் பராபரமே. திருச்சிராப்பள்ளி தாயுமான சுவாமிகளை சிந்திக்கின்றேன். மகர ராசி ராசி மண்டலத்தில் பத்தாவது ஸ்தானம், காலபுருஷனுடைய முழங்கால்களை குறிக்கும். இது ஒரு ஷர ராசி. இரட்டை ராசி ஸ்திரீ ராசி எனப்படும். இவர்களை பற்றிய விஷயங்களை எல்லாம் முதல்ல கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வருவோம். அப்புறமேல் நாம் உள்ளுக்குள்ளார போகலாம். மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் மத்திய பகுதியில் தான் தொழிலில் இறங்குவாங்க. ஒன்று, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் ஈடுபட்டு லாபம் சம்பாதிக்கலாம். எங்கே பணமும் புகழும் சேர்த்து கிடைக்குமோ அங்கே வேலை செய்யவே நீங்கள் விரும்புவீர்கள். உயர்ந்த பதவி யோகம் உண்டு. சுக்கிரனின் ஆதிக்கம் காரணமாக கலைத்துறையினருடன் எப்போதும் தொடர்பு உங்கள்கிட்ட உண்டு. மகர ராசிக்கு பனிரெண்டாம் இடத்து அதிபதியாக குரு இருப்பதால் இவர்களின் செலவுகள் ஆன்மீகம், குழந்தை வகைகள் அது சம்பந்தமாக இருக்கும். ஆன்மீகமும் குழந்தை செலவுகள் இருப்பது நன்மை தரும். மகர ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சனி பகவானுடைய பூரணமான ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு பெருமாள் மகாவிஷ்ணுவிடம் மாறாத பக்தி இருக்கும். சிவாம்சத்தின் சாரமாக சனி இருந்தாலும் பெருமாளை வழிபடுவதையே மிகவும் விரும்புவீர்கள். காகபுஜண்ட மகரிஷி என்கிற மகானுடைய படத்தை வீட்டில் வைத்து வணங்கி வழிபட்டு வர வேண்டும். கடல் என்பது சனி பகவானினுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. மகரத்தை மகர கடல் என்றே அழைப்பார்கள். அதனால் முதலையை வாகனமாக கொண்ட போல் இருக்கும். பாற்கடலில் தான் மகாவிஷ்ணு சயன கோலத்தில் கொண்டிருக்கிறார். எனவே சயன கோலத்தில் மகாவிஷ்ணு அரங்கநாத பெருமாளாக சேவை சாதித்து கொண்டிருக்கிறார். அந்த கோயில்கள் அனைத்தும் நீங்கள் வழிபட வழிபட மேன்மை உண்டாகும். உங்கள் வீட்டில் பெருமாள் படுக்கையில் படுத்திருக்கிற போல் அமர்ந்திருக்கக்கூடிய படமும் வழிபாடும் அந்த கோயிலும் அந்த கதையும் உங்கள் நெஞ்சகத்தில் இருக்கும் வரை உங்களை எவரும் அசைக்க முடியாது. அதனால் குறிப்பாக பாற்கடல் மலை என அழைக்கப்படும் திருக்கடல் மல்லை என அழைக்கப்படும் மாமல்லபுரம் ஸ்தல சயன பெருமானை வழிபட சிறப்பான பலன்கள் உண்டாகும். வாகனங்களையும் தங்களது வசதிக்கு ஏற்றவாறு நீங்கள் அமைத்துக் கொள்வீர்கள். கொஞ்சம் விட்டு விட்டா சொல்லிட்டே வர்றேன். வாழ்க்கையில் சுகதுக்கங்கள் உங்களுக்கு மாறி வந்தாலும் அவற்றை பற்றிய பெரிய அளவில் அலட்டிக்கொள்ள மாட்டீர்கள், காட்டிக்கொள்ள மாட்டீர்கள். இது போன்ற பல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டு. ஆக மகர ராசிக்காரர்கள் பொறுத்தளவிலே நடுத்தரமான உயரமுடையவர்கள், நல்ல உடலமைப்பு கொண்டவர்கள், பேச்சில் வல்லவர்கள், நிதானமாகவும் தெளிவாகவும் அழுத்தம் திருத்தமாகவும் பேசுவீர்கள். எதையும் எளிதில் மனதில் பதிய வைத்துக் கொள்வீர்கள். நிறைய ஞாபக சக்தி உண்டு. எடுத்த காரியத்தை விடாமுயற்சியுடன் செய்து முடிப்பீங்க. இலகிய மனம் கொண்டவராக இருப்பீர்கள். பிறர் துன்பத்தை கண்டு மனமிறங்கி தம்மால் என்ற உதவிகளை நீங்கள் செய்வீர்கள். அதே சமயம் பண விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கெட்டியானவர்கள். உங்ககிட்ட கொஞ்சம் மண்ணாள்ள முடியாது. வீண் செலவு செய்ய மாட்டீங்க. ஆனால் ஓரளவு பணம் சேர்ப்பீர்கள். பொதுவாக உங்களுக்கு வாழ்க்கையில் மகர ராசிக்கு பதினொன்றாம் இடம் செலிப்ரேஷன், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தில் பெரிய துன்பங்கள் வரும். இந்த பதினொன்றாம் இடம் உங்களுக்கு வருகின்றதுனால உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் பதினொன்றாம் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ரகசிய உறுப்பில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும். உங்களுடைய பதினொன்றாம் இடம்தான் உங்களுக்கு தலைவலி. மகர ராசிக்கு பதினொன்றாம் இடம் அது விருச்சிக ராசியாக வரும். திருச்செந்தூர் ஆண்டவனிடத்தில் சும்மா ஒரு துண்டை விரித்து படுத்துட்டு, கடலில் படுத்துட்டு, கடலில் குளிச்சுட்டு எம்பெருமானை தரிசனம் செய்து தாமரை மலர் மாலை வாங்கி அதை கோர்த்து முருகனுக்கு நீங்கள் பிறந்த நட்சத்திரம் அல்லது பிறந்த கிழமை இதுக்கு சென்று வர வெற்றி உண்டாகும். ஐந்தாம் இடம் என்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். பெரும்பாலும் மகர ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் கிருத்திகை, ஐந்தாம் வீட்டில் இடம்பெற்றிருக்கிற ரோகிணி மிருகசீர்ஷம். பாதகமாக வரக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் பூர்வ புண்ணியத்தில் நிலபுலன்கள் இருக்காது, இருந்தாலும் பிரச்சனை.
அந்த பூர்வ புண்ணியத்திலே இருக்கக்கூடிய தெய்வீகத்தையே கூட வணங்கக்கூடிய வாய்ப்புகள் தடங்கள் ஏற்படும். உங்களுக்கும் தந்தை வழி சொத்துக்கள் இருந்தால் அதில் ஏதோ ஒரு சிக்கல் இருக்கும். காரணம் என்ன என்றே கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்கு உங்கள் குழந்தைகளும் உங்களை விட்டு தொலைதொலைவில் தான் இருப்பார்கள். காலபுருஷத்திற்கு ஐந்தாம் இடத்தினுடைய நட்சத்திரம் மகர ராசிக்கு பொறுத்தளவில் மகரத்திற்கு எட்டாம் இடமாகி அந்த எட்டாவது நட்சத்திரமாகி கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு இருப்பதினால் மேச கார்த்திகை ஒன்று என்கிற வகைகளில் ஒரு சில விஷயங்களும் அந்த இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இருப்பவர்கள் அவர்களுக்கு ஏதாவது ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடும் பூர்வ புண்ணியத்தில் அசிங்கமும் அவமானமும் அவர்களுக்கு ஏற்படும். குழந்தைகள் வகையில் ஏற்படலாம், இல்லை என்றால் சொத்துக்களில் ஏற்படலாம், இல்லை என்றால் அறிவு, புத்தி, மனம், பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகள், வருமானம் ஈட்டக்கூடிய நிரந்தர வருமானத்தை தரக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு சிரமங்கள் வரலாம். அப்படி வரக்கூடியவர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுக்கு கரும்பு சாறு அபிஷேகமும் மாதுளை பழம் மாலை கட்டி திருப்பரங்குன்றம் முருகனுக்கு சாற்ற வேண்டும். திருப்பரங்குன்றம் முருகனுக்கு பொறுத்தளவில் வெற்றிலை மாலை சாற்ற வெற்றி உண்டாகும். அதே போல மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய ஜாதக ரீதியாகவும் சில விஷயங்களை பார்க்கலாம். அதே போல நடுத்தர உயரமுள்ள நீங்கள் சதைப்பற்றுடன் அழகாக தோன்றினாலும் உண்மை வயதை விட அதிகம் வயது உள்ளவர்களாகவே தோற்றம் வரும். நீண்ட கழுத்து, நீளமான தலை, விரிந்து கோடுகள் உள்ள நெற்றி, குழிவிழும் கன்னங்கள், நீண்டு விரிந்த காது, விரிந்த தோள்கள், அகலமான பாதங்களை உடையவர். விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு சமநிலை உடையவராக நீங்கள் இருந்தாலும் கடமைக்கு முதலிடம் கொடுப்பீர்கள். சில பேருக்கு வாழ்க்கையில் இந்த ஏழரை ஆண்டுகால சனியினுடைய பாதிப்புகள் தீர வேண்டுமானால் அவசியம் மாமரக் கன்றுகள் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டும். அதே போல நீல சங்குப்பூ கொடி மாதிரி பறக்கும். அந்த சங்கு பூவை எடுத்து மாலை கட்டி கால பைரவருக்கு நீங்கள் மாலையாக போட்டால் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களை எல்லாம் சுலபமாக பெறலாம். மகர ராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவில் எத்தகைய சோதனைகள் வந்தாலும் அந்த லட்சியங்களை நிறைவேற்றியே தீர்வீர்கள். எந்த காரியத்தை செய்தாலும் அதில் லாபத்தை எதிர்பார்ப்பீர்கள். சிக்கனத்திற்காக பெயர் போனவர் என்றாலும் கருமி என்று கூட பல பேர் சொன்னாலும் நம்பிக்கைக்கு பாத்திரமாகவும் விளங்குவீர்கள். உங்களை நம்பி வந்தவர்களை எந்த காலத்திலும் கைவிட்டது இல்லை. கள்ளம் கபடமற்றவர்கள் வாழ்க்கையில் ஏற்படும் சந்தர்ப்பங்களையும் வாழ்க்கையில் பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பொறுத்தளவில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அந்த உத்திராட பாரம் உள்ளவர்கள் பலாமரமும் அதே போல சம்பங்கி சம்பங்கி மலர்களால் உங்கள் குலதெய்வத்திற்கு மாலை கட்டி போட்டால் நன்மை உண்டாகும். பலாமரக்கன்றுகளை சிறு செடிகளில் வட்டு நட்டு வளர்த்து வர வேண்டும். பிறகு அது நன்றாக வளர்ந்த பிறகு கொழுத்த பலாவானால் அதை கொண்டு கோவில்கள், நீர் பாங்கான இடங்களில் கொண்டு போய் நடலாம். அதே போல திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் எருக்கு மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்து வரலாம், நீர் ஊற்றி கொண்டு வரலாம். நவதானியங்களை கொண்டு போய் முதல் நாள் ஊற வைத்த நீரை அடுத்த நாள் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்று ஊற்றலாம். இல்லை என்றால் பிறந்த கிழமை தோறும் செய்யலாம், நித்தம் நித்தமும் செய்யலாம். அதே போல திருவோண நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் செடி தொட்டியில் சிகப்பு ரோஜா இருக்க வேண்டும். நீரை ஊற்றி மஞ்சள் நீரை ஊற்றி வர வர நன்மை உண்டாகும். அதே போல் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வன்னி மரமும் செண்பக பூ செடியும் நட்டு வளர்த்து வரணும். செண்பக பூவை வளர்க்க வளர்க்க அதிலிருந்து கிடைக்கும் மனமும் அதன் அருகில் நிற்க நிற்க பல துன்பங்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களை எல்லாம் பெறலாம். அதே போல் அவிட்ட மரம், அவிட்ட நட்சத்திரத்திற்கு வன்னி மரம், வன்னி மரத்தால் செய்யப்பட்ட குச்சி, வன்னி மரத்தில் ஒரு சின்ன கட்டை செய்து பேனா மாதிரி வைத்து கொள்ளலாம், சிறு குச்சி மாதிரி வைத்து கொள்ளலாம். வன்னி மர குச்சியை விளைந்த மரத்தில் ஒரு இதை எடுத்து அதில் ஒரு தாயத்துக்குள் அடைத்து கொள்ளலாம். வன்னி மர இலையை எப்பொழுதும் பைக்கெட்டில் வைத்து கொள்ளலாம். வன்னி மர இலையை நீங்கள் வெள்ளி தாயத்துக்குள் அடைத்து சாம்பிராணி காட்டி உங்கள் குலதெய்வத்தின் பெயரை நூற்றி எட்டு தடவை சொல்லி வணங்கலாம். கஷ்டம், வறுமை, தரித்திரம், பீடை வந்தால் வன்னி மரத்தை இடைவிடாது பிடித்து கொள்ளுங்கள். வாழ்வில் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.